திரு ராமன் சார், அதாவது ஒரு மிகப்பெரிய இயக்கம் ஒரு சில பிளவுனால இன்னைக்கு இப்படி நிற்குது. புதிய கட்சிகள்லாம் வேற உள்ள வந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு இதனுடைய இணைப்புனால என்ன மாதிரியான சாதனை படைக்கிறதுக்கு அதிமுக தயாராக இருக்கு, அல்லது இணைப்பதற்கான அத்தியாவசிய தேவைகள் என்ன இருக்கு?
இந்த பிளவுபட்ட அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கில் தான் கடந்த 4 ஆண்டு காலமாக தியாகத் தலைவி chinnamma தொடர்ந்து பாடுபடுகிறார். அந்த நிலைப்பாட்டை தான் இன்று பேரறிஞர் அண்ணாவுடைய 117வது பிறந்தநாளை முன்னிட்டு செய்தியாளர் சந்திப்பில் சொல்லி வந்து இதை முக்கியத்துவம் கொடுத்து, அது மட்டுமில்லை, அண்ணாவினுடைய பல அவருடைய செயல்பாடுகள், அவருடைய சாதனைகள், அவர் தமிழ்நாட்டினுடைய மக்களுக்கு செய்த மிக பெரும் சாதனைகள் எல்லாம் பட்டியலிட்டு இளம் தலைமுறைகள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கோடிட்டு காட்டுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு காலத்தில் இந்தியாவில் அரசு தேசிய கட்சி தான் ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைப்பாடை மாற்றி 1967லேருந்து மாநில கட்சிகளும் மாநிலத்தை ஆளும் தேசியத்தை ஆளக்கூடிய வல்லமை உருவாகும், அதுக்கு மாநில கட்சி ஆணிவேராக இருக்கும் என்பதை பேரறிஞர் அண்ணா மூலமாக 67லேருந்து முதலமைச்சராக அவங்க செயல்பட்டது. அதன் பிறகு அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா அண்ணாவுக்கு சிலை அமைக்க வேண்டும் என்று கட்சி தொண்டர்கள்லாம் கேட்கின்ற போது, ஐயோ அரசாங்க பணத்தெல்லாம் அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லும்போது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அண்ணா நான் செய்கிறேன், அதை என்னுடைய இன்சார்ஜ் நான் செலவு பண்ணுறேன் என்று சொல்லும்போது அண்ணாவே அந்த சிலை வடிவமைக்கக்கூடிய இடத்தில் நின்று அது எப்படிலாம் செயற்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரிஜினல் அந்த சிலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாத்தர் ஒரு சின்ன மாற்றம் கூட இருக்காது. அப்படிப்பட்ட சிலை இன்று எங்கே இருக்குது தெரியுமான்னு உண்மையில எனக்கே தெரியாது அந்த சிலை யார் வச்சான்னு. ஆனால் தியாகத்தில் chinnamma சொல்கிறாங்க, அண்ணாவை அந்த சிலையை பார்த்து வடிவம் கொடுத்து அண்ணா மவுண்டோட அண்ணா சிலையிலே தான் அண்ணா சிலை இருக்கின்றது. அது இன்றைக்கி இந்த jaya plus தொலைக்காட்சியில் என்னென்னா இன்றைக்கி மவுண்ட் ரோட்டில் ஓமந்தூரார் அரசு மருத்துவமனை அருகே உள்ள அண்ணா சிலை, இது இளம் தலைமுறைகளுக்கு தெரியாது. அப்படிப்பட்ட சிலை எம்ஜிஆர் அவர்கள் வடிவம் கொடுத்தார். அந்த சிலையின் பேரில் தான் திமுக, அதுக்கு பிறகு தான் எம்ஜிஆர் அவர்கள் 1972 கட்சி ஆரம்பித்து தமிழ்நாட்டுடைய ஏழை எளிய மக்களின் நலனுக்காகவே அண்ணாவின் கொள்கையை கடமையும் கண்ணியமும் கட்டுக்கோப்படுமாக கொண்டு வந்த அந்த அரசியல் கட்சி. அதில் பார்த்தீங்கன்னா காஞ்சியில் அண்ணா பிறந்த அந்த இடத்தை வந்து பொது நாட்டுடைமையாக்கப்பட்டு, அதுவும் பிறகு மாண்புமிகு ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சராக வந்த பிறகு அவருடைய எழுதின நூல்கள் அனைத்தும் அரசுடைமையாக்கப்பட்டு இவ்வளோ பெரிய சாதனைகள்லாம் அண்ணாவுக்காக இந்த அரசு பண்ணி செய்துள்ளது என்றால், நான் இந்த எம்ஜிஆருக்கு பிறகு இந்த அரசியல் கட்சி பல பிளவுபட்ட காலத்திலெல்லாம் நான் ஒருங்கிணைந்து செயல்பட்டேன். அது மட்டுமல்ல, ஒரு தொண்டன் கூட இந்த கட்சியிலிருந்து விலகிவிடக்கூடாது என்று கண்ணை காவல் என்று இருந்தேன். அது மட்டுமல்ல, கட்சியில் வரக்கூடிய கூட்டணி தலைவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து அவர்களை அமர வைத்து எல்லாம் எந்த தொகுதி வேண்டும் என்ன எல்லாமே இந்த கட்டமைத்து கொடுத்தேன். ஆனால் இப்படி நான் ஒன்றிணைக்க வேண்டும் என்ற ஒரு சீரிய சிறப்பில் அந்த ஆட்சியை வெற்றி நடை போட்டு கொண்டு வந்த அந்த பங்கில் நானும் ஒருவர் தான். ஆனால் இன்று அதிமுகவுடைய போக்கு செயல்பாடுகள் சில தலைவருடைய சித்தாந்தங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்களால் பொறுத்து கொள்ள முடியல. காரணம் என்றால் இன்று ஆளுமை இருக்கக்கூடிய திமுக கட்சி, இந்த கட்சி மக்களுக்காக அல்ல, ஒரு குடும்பத்துக்காக ஆளக்கூடிய நிலைமையில் இருக்குது. இதை மாற்றம் செய்ய வேண்டும். தமிழகத்தில் 2026 சட்டமன்றத்தில் மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும், மீண்டும் ஜெயலலிதா ஆட்சியை கொண்டு வர வேண்டும். இது தமிழ்நாட்டு மக்கள் எண்ணம் மட்டுமல்ல, அதிமுக தொண்டர்கள் எண்ணமும் கூட. அதைத்தான் தொடர்ந்து நான் பாடுபடுகிறேன் என்று தியாகத்தலைமை அவர்கள் சொல்லுகின்றார்.
ராமனையா, ஒரே ஒரு நிமிடம், ஒரே ஒரு நிமிடம்.
நல்லது நல்லது, நம்ம தொடர்ந்து பேசலாம்.
துரைக்கருணனுடைய மிகப்பெரிய அறிவு சிந்தனையை பாருங்கள். உண்மையிலேயே ஒரு திராவிட சித்தாந்தவாதி, திராவிட ஆராய்ச்சியாளர் என்றால் உண்மையிலேயே நான் எத்தனோ மனிதர்களையும் பார்த்துக்கிறேன். நான் சொன்ன கருத்துக்களை ஒரு அழகாக அந்த அட்டாச்மெண்ட் கொடுத்து, ஏன்னா அந்த உலகத்தமிழ் மாநாட்டில் அண்ணா நகர் என்ற பேரும் அதில் தான் உருவானது. என்னென்னா அண்ணா நகர் என்ற சென்னையில் இருக்கிற அண்ணா நகர் என்ற மிகப்பெரிய, சென்னையில் மிகப்பெரிய விஐபியுடைய ஏரியாவான அண்ணா நகர் இதுவும் அவரால் தான் அந்த மாநாடு கூட்டினால தான் உருவாக இருக்குது.
ஆமாம் ஆமாம், அந்த பகுதியில்
உங்களுக்கு வந்து அன்னைக்கு பாட்டில் கூட பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க, காஞ்சியிலே ஒரு புத்தன் பிறந்தான், அவன் கருணையினால் எங்கள் நெஞ்சம் நிறைந்தான் என்ற பாடல் கூட இருக்குது. இன்றைக்கி அந்த அண்ணா சிலை இருக்கிற எம்ஜிஆர் சிலை கிட்ட தான் மாங்குடி மைனர்னு ஒரு படத்தில் வாலி ஒரு பாடல் எழுதியிருப்பார். அதில் விஜயகுமார் அந்த அண்ணா சிலை முன்னால் தான் அந்த பாட்டு பாடுவார். பாருங்கள் என்ன சொல்லுவார்னா, அண்ணா நீங்க நினைச்சபடி நடந்திருக்கு, புரட்சி தலைவர் கையில் நாடு இருக்கு, ஏழை எளியவர் காலம் கனிந்திருக்கு, நீதிக்கும் நேர்மைக்கும் இப்ப மதிப்பு இருக்கு அண்ணான்னு சொல்லும்போது உண்மையிலே அந்த பேரணியில் அண்ணாவே நடந்து வந்தது போல ஒரு காட்சி அந்த பாடல் உண்டால். இத்தனை விவரமும் இத்தனை சிந்தனையும் அண்ணாவுடைய வாழ்க்கை வரலாற்றை இளம் தலைமுறைகளுக்கு கொண்டு தந்த பெருமை தியாகத்தலைவி சின்னம்மாவுக்கு தான் சேரும். காரணம் என்றால் தியாகத்தலைவி chinnamma அந்த வரலாறு சொன்னால்தான் இந்த அரங்கத்தில் இன்று நான் பேசுகின்றேன், அண்ணன் பேசுகின்றார். அண்ணன் துரைக்கருணாவுடைய அந்த கருத்துக்கள் பற்றி இந்த இளைய தலைமுறைகளுக்கு மிகப்பெரிய ஒரு கருத்துக்காக இருக்கும். இதன் பிறகு இந்த அண்ணாவுடைய கருத்துக்கள், சாதனைகள், எம்ஜிஆருடைய சரித்திர சாதனைகள், ஜெயலலிதா அம்மாவுடைய மக்களுக்கானப்பட்ட திட்டங்கள், 3 நிச்சயம், 3 லட்சியம், 1 நிச்சயம். எது? பிடியரிசி. அது கூட இன்னைக்கு தலைமுறைக்கு தெரியாது. பிடியரசுனா என்ன தெரியாது. வந்து 3 நிச்சயம் தேர்தல் வாக்குறுதி, ஆனால் 1 நிச்சயம். அதை கூட இன்னைக்கு தியாகத்தில் chinnamma அந்த பிடியரசுடைய அந்த பழைய அந்த வரலாறுலாம் எடுத்து சொல்லும்போது படியரசு தான் அது வந்து.
படி அரிசி, படி படி.
ஏன்னா எங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிடியரசுன்னு சொல்லுவாங்க, நீங்கள் படியரசுன்னு சொல்கிறீங்க. அதுதான் அந்த பி பா என்ற வார்த்தை உச்சரிப்பு டிஃப்ரென்ஸாக இருக்குது வந்து. ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது இந்த இளம் தலைமுறைகளுக்கு ஆமாம் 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 ஆமாம், அது ஒவ்வொரு இடத்துலையும் சில வார்த்தைகள் உச்சரிப்பு வேறையாக இருக்கும் வந்து.
இல்லை, படி வந்து அளவீடு, ஒரு படிங்கிறது இப்போ கிலோ அது மாதிரி படி ஒரு அளவீடு.
அந்த மாதிரி இன்னைக்கு வந்து தியாகத்தலைவி chinnamma வந்து இன்னைக்கு அண்ணாவுடைய ஒரு மிகப்பெரிய
நல்லது, நான் மறுபடியும் உங்களுக்கு அடுத்த சுற்றுலா வரேன். ஆமாம் சார், அதாவது தொண்டர்களுடைய கருத்தும் புரட்சி சின்னம்மாவுடைய கருத்தும் ஒன்றா இருக்குது. ஒருவேளை ஒன்றிணைவதற்குன்னு தாமதமானால் புரட்சித் தலைவர் உருவாக்கிய இயக்கத்தில் புரட்சி தலைவி மகுடம் சூட்டிய அதிமுகவில் புரட்சி வெடிப்பதற்கு வாய்ப்பு இருக்கா தொண்டர்கள் மத்தியில்?
நிச்சயமாக புரட்சி வெடிக்கும். அந்த புரட்சி வந்து பார்த்திங்கன்னா தேசிய அளவில் எதிரொலிக்கும்.
கண்டிப்பாக தேசிய அளவில் நீங்கள் தமிழ்நாட்டுன்னு பார்க்காதீங்க இந்த பிரச்சனை. ஏன்னா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் வந்து தேசிய அளவிலெல்லாம் ஒரு கட்சிக்கு இதில் மெயின் ரோல் இருக்குது. அதில் என்ன விஷயம்னா, chinnamma ஏற்கனவே சொல்கிறாங்க, அவங்க நான் எம்ஜிஆர் காலமான பிறகு அன்று முதல் 2021 வரை இந்த கட்சியின் ஒற்றுமையை நான் வலியுறுத்தி வந்து எல்லாம் சிறப்பாக செயல்படுத்தி வந்தேன். இன்றைக்கி ஏன் இது வந்து இவ்வளவு முரண்பாடான கருத்துக்கள் என்றால், சில தலைவர்கள் அதிமுகவில் இப்போ இருக்கிற சில தலைவர்களுடைய ஒரு முரண்பாடான கருத்து வேறுபாடால் தான் இந்த பிரச்சனை இருக்குது. பெரும்பாலும் தலைவர்களாக ரெடியாக தான் இருக்கிறாங்க. அவர்கள் இந்த மெயின் ஆணிவேறு யாராக இங்கே இருக்கிறார்களோ அவர்கள் அடம் பிடிக்கின்ற காரணம் என்றால், இந்த அடம் பிடிப்பதனால் கண்டிப்பாக தென் மாநிலங்களில் aiadmk மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும். அது தமிழ்நாடு முழுவதும் ஏற்படுத்துகின்ற போது அதிமுகவில் உச்சக்கட்டமான குழப்பங்கள் ஏற்படும். இந்த குழப்பங்கள் ஏற்படுவதனால் மீண்டும் இன்னைக்கு இருக்கிற மக்களுக்கு விரோதமான ஒரு ஆட்சிக்கு திரும்பவும் நாம் பாயிண்ட் கொடுத்து விடக்கூடாது என்பதில் தகத்தலை வச்சு நம்ம அதில் தெளிவாக இருக்கிறோம், கொடுத்து விடக்கூடாது. ஆகவே வருமுன் காப்போம் என்ற நிலைப்பாடில் அவங்க இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ ஜெர்மனி அந்த லண்டன் வந்து தொழில் முதலீடுக்கான வந்து பயணத்துக்கு அங்கே மேற்கொண்டாங்க. அது தொழில் முதலீடுக்கான பயணம் கிடையாது, அவங்க தனியாக அரசாங்க செலவில் இன்ப சுற்றுலா போன மாதிரி தான் போயிருக்காங்க.
சரி,
ஏன்னு கேட்டிங்களா, இங்கே அங்கே போன கம்பெனி ஏற்கனவே இது எப்படின்னா, ஏற்கனவே ஒரு பில்டிங் நீங்கள் கட்டுறீங்களா, அதில் சிசி ஆர்டர் வாங்கினா CC finishing complete CC finishing ஒரு ஆர்டர் வாங்குவாங்க. அதே போல் ஏற்கனவே இங்கே நடந்துட்டு இருந்த கம்பெனிக்கு முழு வடிவம் கொடுத்து நீ வா சொல்லி ஒரு கம்ப்ளீட் சிசி ஆர்டர் கொடுத்த மாதிரி இந்த செட்டப். இது யாரை எப்படிலாம் ஏமாத்துது என்பது தமிழ்நாட்டு மக்கள் அவ்வளவு முட்டாள்களா, அவ்வளோ ஏமாளிகளா? இந்த மக்களை எப்படி இந்த அரசு ஏமாற்றுகின்றது என்பது மட்டுமல்ல, அமெரிக்காவுடைய அந்த வரி விதிப்பு பிரச்சனையில் தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து பலாயிரம் கோடி ரூபாய்க்கான கடல் உணவுகள் ரிட்டர்ன் வந்திருக்கு. எக்ஸ்போர்ட் பண்ணது ரிட்டர்ன் வந்தாச்சு. அப்போ ரிட்டர்ன் வந்ததில் அந்த ஏற்றுமதி இது பண்ண அந்த வியாபாரிகளுக்கு யார் நஷ்டஈடு கொடுப்பாங்க? யார் நஷ்டஈடு கொடுப்பாங்க? இது வரைக்கும் எந்த தொலைக்காட்சியிலும் வைக்கல சார். கடல் தமிழ்நாட்டில் வந்து தூத்துக்குடி துறைமுகத்திலிருந்து ஒரு எக்ஸ்போர்ட் செய்த அந்த மீன்கள்லாம் ரிட்டர்ன் வந்தாச்சு. இதுக்கு யார் செலவு பண்ணுவா? இதுக்கு இழப்பீடு யார் கொடுப்பா? எப்படி என்றால், எப்படி மாம்பழ சீசனில் தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், சேலம், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் மாம்பழ விவசாயிகளுக்கு எப்படி பட்டயம் போட்டது இந்த அரசு, அதே போல்தான் இன்று மீன் கடல் சார்பு உணவுகள் எக்ஸ்போர்ட் செய்த அந்த தொழிலதிபர்களுக்கு நஷ்டத்தில் இருக்கின்றார்களே. ஏன் இந்த அரசு
அதாவது என்ன சொல்ல வரீங்கன்னா, அமெரிக்காவுடைய வரி விதிப்பின் காரணமாக 500 கோடி ரூபாய்க்கு இழப்பு ஏற்பட்ட அந்த உணவுப் பொருட்களுக்கு என்ன தமிழக அரசு என்ன பங்களிப்பு செஞ்சதுன்னு கேட்குறீங்க.
அந்த பங்களிப்பு கொடுக்கல? அந்த பங்களிப்பு அதுதான். அப்போ வந்து இதுக்கு என்ன செய்யறீங்க? அப்போ நீங்க யாரை ஏமாத்துறீங்க? இது சம்பந்தமாக தொழில்துறை சம்பந்தமாக அந்த ஐடி மினிஸ்டரை எதுவுமே அவங்க பற்றி அதை பற்றி கவலைப்படலை. மீன்வளத்துறை அமைச்சர் கூட அதை பற்றி எந்த ரிப்ளையும் கொடுக்கல. அப்போ யார் நீங்க எதை பற்றி கவலைப்படுறீங்க? ஏன் அந்த தூத்துக்குடியை சேர்ந்த
இல்லை, மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்காங்களே, எழுதியிருக்கிறதா மாநில அரசு தரப்பில் சொல்லப்படுகிறது.
அதாவது எப்படின்னா அவங்க இல்லை இந்த கடிதம் எப்படின்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாளருக்கு எப்படின்னா அவங்க ஸ்டைலில் சொல்ல போனால் சீனி சக்கரை சித்தப்பா சீட்டில் எழுதி நக்கப்பா, இதுதான் நிலைமை. இவர்கள் நாடாளுமன்றத்தில் கூக்குரல் கொடுப்பது இவர்களுக்கு அறிவாலயத்துக்கு புகழாரம் சூட்டுவதற்கான தவிர்த்து தமிழ்நாட்டு மக்களுடைய வளர்ச்சிக்காகவோ தமிழ்நாட்டு மாநிலத்தினுடைய நலனுக்காக எதுவுமே இதுவரையும் பண்ணதே கிடையாது. இந்த ஜெயிச்ச நாடாளுமன்ற உறுப்பினர் யாரா இதுவரைக்கும் இந்த டெல்லியில் போய் தமிழ்நாட்டு மக்கள் வளர்ச்சிக்காக கேட்டேன்னு ஒரு பாயிண்ட் நீங்கள் சொல்லுங்க. ஒரே பிரச்சனையை உருவாக்கி மத்திய அரசு எதிரான கருத்துக்களை உருவாக்கி
நசுக்கப்பட்ட தொழில்களுக்கு தமிழக அரசின் சார்பாக ஒரு சிறு துளி கூட ஆதரவு இல்லைங்கிறீங்க.
எதுவுமே அவங்க அதை பற்றி கவலைப்படவே கிடையாது.
நல்லது,
ஒரு குடும்பம் வாழ்வதற்கான இந்த ஆட்சியை அப்புறப்படுத்த வேண்டும் என்ப ஒரே இலக்கு தான், ஒற்றை இலக்கு தான் தியாகத்திலே chinnamma வோட இலக்கு.
நம்ம தொடர்ந்து பேசுவோம்.